Hello friends, Lucknow Super Giants அணியினுடைய அணியினுடைய ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான ஒரு மூவ் வந்து பண்ணியிருக்காரு. மும்பைக்கும் எல்எஸ்ஜிக்கும் இடையான போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கி போட்டு பார்த்துருக்காரு. நீங்கள் வேணால் எங்கள் டீமுக்கு வந்து வாங்கலேன் அப்படிங்கிற மாதிரி முக்கியமான ஒரு பிளேயர்கிட்ட வந்து கேட்டிருக்காரு. இந்த சீசனோட பார்த்தீங்க அப்படின்னா mumbai indians அணியில் வந்து நிறைய பெரிய தலைகள் வெளியில் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா வந்து ஒரு புறம் வந்து ரோஹித் ரோஹித் பும்ரா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா இவங்கெல்லாம் ஒரு சைடும், இன்னொரு புறம் வந்து பாண்டியா, இஷான் கிஷன், மற்ற பிளேயர்ஸ், மற்ற யங் பிளேயர்ஸ் எல்லாமே வந்து ஒரு சைடும். அந்த மாதிரி வந்து ஒரு அரசியலே பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து நடந்துச்சு. இப்போ அடுத்து வந்து மெகா ஆக்ஷன் வந்து நடக்க போகுது. அந்த மெகா ஆக்ஷனில் rohit sharmaவை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரோஹித்தை வாங்குவதற்கு வந்து ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணி வந்து ஆர்வமாக வந்திருக்காங்க. அதே மாதிரி குஜராத் டைட்டன் அணியும் பார்த்தீங்கன்னா ரோஹித்தை வந்து கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வமாக வந்திருக்காங்க. ஒரு புறம் வந்து கேகேஆர் கூட பார்த்தீங்கன்னா கேகேஆருக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி நடந்த சமயத்தில் ரோஹித் கூட ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ரோஹித்தை வாங்குவதற்கு கேகேஆரும் வந்து ஆர்வம் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரான்ச்சைஸ் கூட தொடர்ந்து விருப்பம் இல்லாமல் பும்ரா, சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் லக்னோ ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவ் கிட்ட நீங்கள் வேணால் அடுத்த சீசனில் வந்து எங்கள் டீமுக்கு வாங்க, நாங்கள் வந்து கேப்டன் பொறுப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து இப்போ வந்து ராகுல் ராகுலை வந்து லக்னோ ஓனர் வந்து திட்டினது பெரிய அளவில் சர்ச்சையானது. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு டின்னர்லாம் வச்சு அவர் வந்து சமாதானம் ஆகுற மாதிரி தெரிஞ்சால் கூட அது வந்து அவர் மேலே இருக்க விமர்சனத்தை வந்து துடைக்கிறதுக்காக தான். இது வந்து ஒரு கண் துடைப்பு தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா லக்னோல இருந்து ராகுல் வந்து வெளியில் வந்துருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ லக்னோவுக்கு வந்து அடுத்த கேப்டன் யார் அப்படிங்கிறப்ப குருணால் பாண்டியா சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, நிக்கோல்ஸ் புரன் ஒரு ஃபாரின் பிளேயர், அவரை நம்பி வந்து போட முடியாது அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனை வந்து லக்னோ வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் நீங்கள் எங்கள் எங்கள் ஃப்ரான்ச்சைஸ்க்கு வாங்க, நாங்கள் கேப்டன் பொறுப்பு கொடுக்குறோம் அப்படி அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் கிட்ட எல்எஸ்ஜி ஓனர் வந்து பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து சூர்யா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து சம்மதம் தெரிவிக்காமல் இருக்காரு. நன்றி.